ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது? அம்மானா எப்படிலாம் இருந்திருப்பாங்கன்னா, அம்மாவுக்கு ஒரு சில விஷயங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றது நம்ம அம்மா ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து புரியுது. அம்மா இருக்கும்போது பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து சீமந்த சாப்பாடு செஞ்சு கொடுக்கும்போது அம்மாவே எல்லாம் செஞ்சுருவாங்க. நானும் அக்காவும் சும்மா ஜஸ்ட்டு ஹெல்ப் மட்டும் தான் பண்ணுவோம். இப்போ அம்மா எங்கள் கூட இல்லை. ஆனால் இன்றைக்கி தங்கச்சிக்கு 5 மந்த்ஸ் ஆகுது. செகண்ட் பேபிக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்கு நான், அக்கா, என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ரெசிபி செஞ்சு அவரவர் வீட்டிலேயே செஞ்சு திருநெல்வேலிக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்ச ரெசிபி தான் இது. 5 மாதம் ஆனனால 5 வகையான சாப்பாடு வந்து செஞ்சுட்டு போயிருந்தோம். திருநெல்வேலியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குற சாரீ பிளாக் கலரில் தான் இருக்கணுமா, அதே மாதிரி பிளாக் கலர் வளையல் தான் ஃபஸ்ட்டு போடுவாங்களாம். உங்கள் ஊரில் எப்படி அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தங்கச்சிக்கு எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. அம்மா இல்லை அப்படின்ற ஒரே ஒரு கவலை மட்டும்தான் அவளுக்கு இருந்தது. அந்த கவலையிலே அவளுக்கு கொஞ்சம் கண்ணீர் கூட வந்துருச்சு. ஆனால் எங்கள் எல்லாரையும் பார்த்தா அவள் ரொம்பவே வந்து ஹாப்பியாகவும் ஆயிடுச்சு. அம்மா என்றைக்குமே அம்மா தான். அம்மா இடத்த யாராலையுமே நம்மளால் ஃபில் பண்ண முடியாது அப்படின்றது அந்த இடத்துல ரொம்பவே வந்து புரிஞ்சது. இருந்தாலும் அந்த டே ரொம்பவே ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு தங்கச்சிக்கு பிடிச்ச மாதிரியான வளையல் வந்து வாங்கிட்டு போயிருந்தோம். அது எல்லாத்தையும் அவளுக்கு வந்து போட்டு விட்டுட்டோம். அவளுமே ரொம்ப வந்து ஹாப்பியாக ஆயிடுச்சு. உங்கள் அம்மாவை உங்கள் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் அம்மாவோட எந்த ஒரு ஹேபிட்டை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அம்மாவான பிறகு அம்மாவோட எந்த ஒரு பழக்கம் வந்து நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். Thank you.